அருளுடைய பரம்பொருளே, மன்றில்லாடும் ஆனந்த பெருவாழ்வே, அன்புளோர்தம் தெருளுடைய உளம் முழுதும் கோயில் கொண்ட சிவமே, மெய் அறிவுருவாம் தெய்வமே, இம்மருளுடைய மனப்பேதை நாயினேன் செய்வன் பிழையை சிறிதேனும் மதித்தியாயில் இருளுடைய பவக்கடல் விட்டேறேன் என்னை ஏற்றுவதற்கு எண்ணுக என் இன்பத் தேவே என்று எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி எங்களையெல்லாம் வழிநடத்தி சன்மார்க்கம் என்கின்ற ஒரு பொக்கிஷ பாதையில் எங்களையெல்லாம் அழைத்து சென்று தானும் வாழ்ந்து காட்டி சென்ற காலம் சென்ற என்னுடைய தந்தையின் திருவடிகளை நினைந்து என்னுடைய உரையினை தொடங்குகின்றேன். இந்த vibu vithya pitam கிட்டத்தட்ட 7-8 ஆண்டுகளாக நான் இங்கே வந்து கொண்டிருக்கின்றேன். இடையறாது இந்த பணியை செய்வதற்கு அதனுடைய பொறுப்பாளர்களுக்கும் பாலகிருஷ்ணன் போன்றவர்களுக்கும் இந்த இடத்தை கொடுத்து நமக்கெல்லாம் இந்த ஆன்ம வேட்கையை தூண்டிவிட உதவியாக இருக்கும் அன்பருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். மிகு சைவத்துறை என்கின்ற தலைப்பை இந்த வருடம் எனக்கு பணித்திருக்கிறார்கள். வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்து அழுத என்று திருஞான சம்பந்த பெருமானை சேக்கிழார் பெருமான் சொல்லுவார், பாடுவார். இதில் வேத நெறி தழைத்து ஓங்க மிகு சைவத்துறை விளங்க அப்படின்ற வரியில் மிகு சைவத்துறையை மட்டும் எனக்கு அருளியிருக்கிறார்கள். திருஞான சம்பந்த பெருமான் அவதரித்தனுடைய நோக்கமே சைவ சமயத்தை வளர்ப்பதும் தமிழை வளர்ப்பதும் சிவனடியை ஒவ்வொரு ஆன்மாவும் சென்று சேருவதற்கு வழிகோலுவதுமாக அவருடைய பதிகங்கள் அனைத்தும் அமைந்திருக்கும். சமயங்கள் நிறைய சமயங்கள் தோன்றியது. சைவ சமயம், வைணவ சமயம், சாக்தம், சமணம், பௌத்தம், கௌமாரம், கணாதிபத்தியம், இப்படி பல சமயங்கள் தோன்றி தோன்றி பல சமயங்கள் தோன்றி மறைந்தும் போகிவிட்டது. பல சமயங்கள் இருக்கவும் செய்கின்றன. இதில் சைவ சமயத்தினுடைய சிறப்பு என்ன என்றால், இதனுடைய தொடக்கமோ அல்லது இது எப்பொழுது தோன்றியது என்பதை கால வரையறையில் நாம் பார்க்க முடியுமா என்றால் சற்றே கடினம். தொன்மையான சமயம் நமச்சிவாய என்ற 5 எழுத்தை அடிப்படையாக கொண்டு ஈசனை வழிபடுகின்ற சமயம்.
7ஆம் நூற்றாண்டிலிருந்து 14ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த சமயத்தை போற்றி வளர்த்தவர்கள் பலர். இப்பொழுதெல்லாம் சொல்லுகின்றோமே குமரி என்று, கன்னியாகுமரி என்று, இது குமரி கண்டமாக இருந்தது ஒரு காலத்தில். தமிழ் வளர்த்து குமரி கண்டமாக இருந்து பல சான்றுகள், பல இடங்கள், பல கோயில்கள் அதில் மறைந்தது. குமரி கண்டம் என்றதே போய் கன்னியாகுமரின்னு மாறிடுச்சு. அப்படி ஒவ்வொரு காலத்திலும் தமிழையும் சைவத்தையும் இரண்டர வளர்த்த பெருமான்கள் பலர் இருக்கின்றார்கள். இதிலே சைவ சமயத்தை வளர்த்தவர்களில் நால்வர் பெருமக்கள் சொல்லுவார்கள். சைவ சமய குரவர்கள் என்று சொல்லுவார்கள். அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர், இவர்கள் நால்வரையும் சொல்லுவார்கள். சந்தான குரவர்கள் என்பவர்களும் சைவ சமயத்தை வளர்த்தவர்கள்தான். அவர்கள் சந்தான குரவர்கள் ஒன்று, அகச்சந்தான குரவர்கள், புறச்சந்தான குரவர்கள் என்று இரண்டாக வகுத்து இருப்பார்கள். பரஞ்சோதியார் போன்றவர்களெல்லாம் அகச்சந்தான குரவர்கள் என்று சொல்லுவார்கள். அவர்களுடைய குருவே பார்த்தீர்கள் என்றால் நந்தி பெருமான் தான். அவர்கள் கைலாயத்துடன் நேரடியாக தொடர்பை வைத்திருப்பவர்கள் என்று சொல்லுவார்கள். புறச்சந்தான குரவர்கள் அருணந்தி சிவாச்சாரியார், உமாபதி சிவாச்சாரியார்கள் போன்றவர்கள் மதுரை ஆதீனம் என்றால் நிறுவி சைவ சமயத்தை வளர்த்து, வணக்கம் ஐயா, சைவ சித்தாந்தத்தை வளர்த்து இறைவனுடைய நெறியை பரப்பியவர்கள். இவர்களில் இரண்டு, ஒரு சமயம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நம்முடைய சைவ சமயம் சான்று. நீ எந்த வழியில் சென்றாலும் இறைவனை அடையலாம். இதுதான் வழி. நீ பக்தியில் நிற்கிறாயா, அறிவின் பார்ப்பட்டு நிற்கிறாயா, உன்னுடைய வாழ்க்கை முறை மாறி இருக்கிறதா, எப்படி இருந்தாலும். அதனால்தான் சேக்கிழார் பெருமான் சைவ சமயத்தில் மிகப்பெரிய பொக்கிஷமாக 3 நூல்களை சொல்லுவார்கள். அதில் ஒன்று சேக்கிழார் பெருமான் அருளியது. 63 நாயன்மார்களை பற்றி நமக்கு அருளி செய்தது. 63ம் 63 விதமான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார்கள். பெரிய புராணம். ஏன் 63 விதமான வாழ்க்கையை அவர் நமக்கு காட்டியிருக்க வேண்டும்? ஏன் இதிகாசங்களைப் போல, ராமாயணம் போல, மகாபாரதம் போல ஒரு புராணத்தை எடுத்து உலகுக்கு அவர் சொல்லியிருக்கலாமே? ஏன் 63 வகையான வாழ்க்கையை, வாழ்வியலை நமக்கு எடுத்து காட்டுகின்றார் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இன்னொன்று, அறிவின் பார்ப்பட்டு விளங்குவது சிவஞான போதம். அதில் தத்துவம் அடிப்படையில் சிவஞான போதம் நமக்கு எல்லாவற்றையும் விளக்கி இருக்கும்.
இறைவனை எப்படி வழிபடுவது, இறைவன் எங்கிருக்கிறான், நம் உடம்பில் எங்கிருக்கிறான், எங்கு வியாபித்திருக்கிறான், இப்படியெல்லாம் அவர்கள் ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சி செய்து இறைவனை காண முயற்சிப்பது, அறிவின் பார்ப்பட்டு வருவது சிவஞான போதம். இந்த இரண்டையும் கலந்து சைவ சித்தாந்த பொழிவாக இருப்பது 12 திருமுறைகள். இது அனைத்தும் சைவ சமயத்தில் கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷங்கள் என்றே சொல்லலாம். இது சார்ந்து நிறைய சித்தர்கள் பாடல்கள், ஞானியர்கள் பாடல், தாயுமானவர் சாமி, vallalar வரைக்கும் நமக்கு நிறைய அருளி இருக்கிறார்கள். இதில் கூட பார்த்தோம் என்றால் சேக்கிழார் பெருமான் ஞானசம்பந்தரை சொல்லும் பொழுது வேதநெறி தழைத்து ஓங்க என்று அடுத்த வரி மிகு சைவத்துறை விளங்க என்று பூதப்படைகள் போல, அதாவது உயிர்களெல்லாம் இன்புற, உயிர்களெல்லாம் வாழ அப்படின்னு எழுதுகின்றார்கள். இது ஒரு நெறி. ஏன் மிகு சைவத்துறை அப்படின்னு எழுதுகிறாருன்னா, இது ஒரு டிபார்ட்மெண்ட். சைவத்துறை அப்படின்றது சமயத்தில் அது ஒரு சமயம் அப்படின்னு எழுதுகிறார். பல சமயங்கள் இருக்கும், ஆனால் அந்தந்த சமயத்தின் பார்ப்பட்டு நிறைய பழக்க வழக்கங்கள் இருக்கும், நிறைய கடவுளை கும்பிடுகின்ற முறைகள் இருக்கும். ஒரு சமயம் ஒரு சில தத்துவத்தை ஒத்துக்கொள்ளாது, ஒரு சில சமயம் ஒரு சில வாழ்வியலை ஒற்றுக்கொள்ளாது, ஒரு சில சமயம் ஒரு சமயம் நம்மளுடைய ஐம்பூதத்தில் ஆகாயத்தை ஒத்துக்கொள்ளாது. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், மண் இருக்கு இல்லையா? நிலம், நீர், காற்று, நெருப்பு, இந்த ஐந்தில் ஆகாயத்தை ஆகாயத்தை ஒத்துக்காது. ஏன்னா அதை நான் பார்க்க முடியல, அது பிரபஞ்சத்தில் இருக்குது, அதனால் நாலு தான் ஒத்துப்பேன் அப்படின்னு ஒரு சமயம் சொல்லுது. ஆனால் இந்த சமயங்களெல்லாம் கொடுத்திருக்கிற தத்துவ அடிப்படையிலோ அல்லது அது கொடுத்திருக்கிற வாழ்வியல் அடிப்படையிலோ மக்கள் வாழ்ந்து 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 மறைந்து அதிலுள்ள நன்னெறிகளை கடைபிடிக்கும் பொழுது அந்த ஆன்மாவுக்கு ஈடேற்ற பாதை என்று ஒன்று கிடைக்கும் என்றால் கண்டிப்பாக அது வைணவமோ சைவமோ என்று இறுதியான நிலையில் கொண்டு வந்து நிற்கும் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. அதனால தான் vallalar கொங்கு பல சமயமெனும் நதிகளெல்லாம் புகுந்து கலந்திட கங்கு கரை காணாத கடலே என்று எழுதுவார் வள்ளல் பெருமான். இதில் பூதப்படைகள் பொலிய அப்படின்னு இவர் எழுதும்போது எல்லா உயிர்களையும் இன்புற்று இருப்பதற்காக இன்புற்று இருக்க வாழ்விக்க வந்த பெருமான் என்று ஞானசம்பந்தர் எழுதுகிறார். சரி, இப்படி எழுதும் பொழுது இறைவனை எப்படி பார்க்கலாம் அப்படின்று ஒரு கேள்வி எழுகிறது. ரொம்ப தொன்று தொட்டு வந்த சமயம் என்று சொல்கிறோம். அப்போது தொன்று தொட்டு வந்த காலத்தில் இறைவன் இப்படி இருந்தாரா? உருவமாக இருந்தாரா? கையில் வேல் வைத்து கொண்டிருந்தாரா?
இப்படியெல்லாம் நமக்கு தோன்றுகிறது. இறைவன் மிக பேரருளுடையவன். தன்னுடைய பக்தர்களுக்கு, ஞானியர்களுக்கு ஒவ்வொன்றாக தன்னுடைய வடிவினை காட்டி அவர்கள் எந்த வழியில் அவரை கும்பிட வேண்டும் என்பதை சொல்லி அவர்களுக்கு அதை உணர்வித்து மூன்று வடிவமாக பிரித்து கொடுத்தான். ஒன்று உருவ வழிபாடு, ஒன்று அருவ வழிபாடு, இன்னொன்று அருவுருவ வழிபாடு என்று. இந்த உருவ வழிபாடு என்று பார்த்தீர்கள் என்றால் நாம் படத்தை வைத்து வழிபடுவது. அருவ வழிபாடு என்று பார்த்தால் நிட்டையில் இருந்து பார்ப்பது கூட அருவ வழிபாடு தான். அருவுருவ வழிபாடுக்கு நாம் நம்மளுடைய சிவலிங்க வழிபாடை கூட நாம் சொல்லலாம். இந்த வழிபாட்டு முறையில் சைவ நெறி கோயில்களில் ஒவ்வொரு கோயில்களிலும் நாம் பார்க்கும் பொழுது உள்ளே செல்கின்றோம். அது வைணவ கோயில்களாக இருக்கட்டும், மற்ற முருகர் கோயில், எந்த கோயிலாக இருந்தாலும் உள்ளே நுழையும் போது ஒரு கொடிமரம் இருக்கும். கொடிமரத்தை தாண்டி ஒரு பலிபீடம் இருக்கும். பலிபீடத்தை தாண்டி நந்தி பெருமான் இருப்பார். நந்தி பெருமானுக்கு நேரே மூலவர் இருப்பார். இதை தான் நாம் பார்ப்போம். ஒரு மனிதன் ஒரு கோயிலுக்குள்ளே செய்வதற்கு சென்று வழிபடுவதற்கு ஒரு ஆகம விதியை அன்றே இருக்கட்டும் பரவாயில்ல, அன்றே கொடுத்தார்கள். அதிலே ஒரு மனிதன் ஒரு பலிபீடத்தை தாண்டி அந்த கொடிமரத்தையும் பலிபீடத்தையும் தாண்டி அவன் உள்ளே செல்லும் பொழுது அவனுடைய ஆசாபாசங்களை அந்த பலிபீடமிடத்தில் அவன் பலியிட்டு விட்டு செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். உள்ளே சென்றவுடன் நந்தியை அவன் அடைந்தவுடன் நந்தி பெருமானிடமிருந்து இந்த ஆன்மாவும் இறைவனும் ஒன்று. அதனால்தான் கோயில்களுக்கு ஆலயம் என்று பெயர் வைத்தார்கள். ஆன்மாக்கள் லயப்படுகின்ற இடம். நம்ம போகிற தெய்வங்களின் ஆலயம், இந்த ஆலயம், அந்த ஆலயம், அதெல்லாம் அர்த்தம் தெரியாமல் சொல்கிறது. ஒரு ஆன்மா லயப்படுகின்ற இடம் ஒன்று ஆலயம். முதலில் கோயில்னு வந்தது. ஏன்னா அரசன் வீற்றிருக்கின்ற கோன்னு அரசன், அரசன் வீற்றிருக்கின்ற இடம் என்று கோயிலுக்கு வந்தது. இன்னொன்று சைவ சித்தாந்தவாதிகள் வந்து கோவு இல் அப்படின்னு சொல்லுவார். கோவுன்னா பசு, பசுன்னா ஆன்மா. பதி பசு பாசத்தை அடிப்படையாக வந்தது தான் சைவ சித்தாந்தம். கோவு இல் அப்படின்னு சொல்லுவார்கள். பசு ஆன்மா உறைந்திருக்கிற இடம், பசுன்னா ஆன்மா உறைந்திருக்கிற இடம், அந்த இல்லம் உறைந்திருக்கு இருந்து இறைவனை வழிபடக்கூடிய இல்லம் என்று சொல்லுவார்கள். இப்படி சமய நெறியில் அந்த கோயிலில் உள்ளே நுழைந்து நந்தி பெருமானை வழிபட்டு oruvan கோயில் சுற்றுகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கோயில் சுற்றும்பொழுது நந்தியின் இடத்தில் ஆரம்பித்து வலப்புறமாக சுற்றுவார்கள்.
வலப்புறமாக சுற்றும் பொழுது மூலவருடைய நேர் பின்னடி சென்று மறுபடியும் வந்து சண்டிகேஸ்வரரை பார்த்து வணங்கி போன வழியே திரும்பி வருவார்கள். பார்த்திருப்பீர்கள். வந்து மறுபடியும் பைரவரையோ முருகரையோ வணங்கி இறைவியை வணங்கி கடைசியில் முருகரையும் சோமஸ்கந்தரையும் நடராஜரையும் வணங்கி அவர்கள் நந்தியா என்று வந்து நிற்கும் பொழுது பார்த்தீர்கள் என்றால், அவர்கள் போன பாதையில் ஒரு கோடு போட்டீர்கள் என்றால் ஓம் என்ற வடிவம் இருக்கும். இப்படி நமக்கு ஓம் என்ற ஓங்காரத்தையும் கொடுத்திருக்கிறார்கள், அதனுடைய ரகசியத்தையும் கொடுத்திருக்கிறார்கள். நம் வழிபடுவதற்கு இந்த வழிகளை எல்லாம், ஆனால் தெரியாது மக்களுக்கு, என்ன தெரியும், போகும்போது வழிபட சொல்லியிருக்கிறார்கள் என்று வழிபடுகிறார்கள். ஆனால் காலப்போக்கில் இறைவன் அதை உணர்த்துவான். ஏன் வலம் வருகிறார்கள் என்று சொல்வார். ஏன் வலம் வராங்க அப்படின்னா, நீ ஒரு இடத்தை வலதுபுறமாக சுற்றும் பொழுது உன்னுடைய வலது நாசியில் உன்னுடைய மூச்சு வேலை செய்யும். வலது நாசியில் உன்னுடைய மூச்சு வேலை செய்யும் பொழுது உன்னுடைய உடம்பில் உஷ்ணம் மேலிடும். உன்னுடைய உடம்பில் உஷ்ணம் மேலிடும் பொழுது நீ எதில் உன்னுடைய மனதை லயிக்கின்றாயோ அதில் உன்னுடைய மனது முழுமையாக செயல்படும். இதனால தான் வலம் வருது அப்படி வலம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. vallalar கூட இடது பக்கம் ஒருங்களித்து கிழக்கு திசை நோக்கி படுத்து தூங்க வேண்டும் என்று வள்ளல் பெருமானார் எழுதுவார். இடது பக்கம் ஒருங்களித்து படுத்தீர்கள் என்றால் வலது நாசியில் மூச்சு ஏறி இறங்கும். அதனால தான் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார்க்கு அப்படின்னு திருமூலர் எழுதுவார். உங்களுடைய மூச்சு விடும்பொழுது உள்ளெடுக்கும்போது 12 அங்கலம் ஏற்றுவேன், ஆனால் வெளியில் விடும்பொழுது உள்ளெடுக்கும்போது 8 அங்கலம் ஏறும் மூச்சு, வெளியில் விடும்பொழுது 12 அங்கலம் உன்னுடைய மூச்சு வெளியில் போகும் அப்படின்னு. அப்போ ஒரு முறை நீ மூச்சு விடும்பொழுது உன்னுடைய உயிரில் வந்து 4 அங்கலத்தை நீ இழக்கிற. 4 அங்கல மூச்சை வந்து உன்னுடைய உயிரில் வந்து நீ இழக்கிற. அப்போ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மூச்சிலையும் நீ 4 அங்கலத்தை இழக்கும்போது நீ மரணத்தை நோக்கி எவ்வளவு வேகமாக பயணிக்கின்றாய் என்று புரிந்து கொள்ளுங்கள். அதனால தான் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் ஔவையார் எழுதுவார். மூலாதாரத்தில் மூன்றெழு கனலை காலால் பிடிக்கும் கருத்தறிவித்து என்று எழுதுவார் அவை பிராட்டி விநாயகர் அகவல்ல. மூலாதாரத்தில் ஆதாரம் 6 ஆதாரம் இருக்குது, அதில் மூலாதாரம் இருக்குது. மூலாதாரத்தில் மூன்றெழு கனலைன்னா நீ நிட்டை கைகூடி வரும்பொழுது அதிலே உனக்கு ஒரு கனல் உருவாகும். அந்த கனல் மூலாதாரத்தில் இருக்கும். அதில் மூன்றெழுக்கின்ற கனலை நீ சாதாரணமாக பிடிக்க முடியாது, அது காற்று மூலமாக தான் பிடிக்க முடியும். அந்த காற்று மூலமாக பிடித்து தான் மேலே இழுக்க முடியும். அதனால காலால் பிடிக்கும் கணக்கறிவித்து அப்படின்ட்டு ஔவை பிராட்டி எழுதுகிறாங்க. அப்படி அந்த வலம் வர கோயிலில் மறுபடியும் வந்து நந்தியிடம் நின்று இறைவனை வணங்கும் பொழுது உன்னுடைய ஆன்மா முழுமையாக லயப்பட்டிருக்கும்.
இதுதான் நம்மளுடைய சமய நெறி, சைவ நெறி நமக்கு சொல்லிக்கொண்டே போகிறது. இதிலே இன்னொன்று கூட நான் சொல்லலாம் இதற்கு எடுத்துக்காட்டாக. திருநீலகண்ட யாழ்ப்பாணர் வந்து இவரிடம் ஞானசம்பந்தரிடம் செல்லும் பொழுது ஞானசம்பந்தர் அவருடைய பூஜை அறையில் வைத்து அவரை வந்து jothi ஏற்றினார் என்று சொல்லுவார்கள் பெரிய புராணத்தில். அப்படி jothi ஏற்றும் போது அது வலம் சுழித்து எரிந்தது, இறைவனுடைய வலம் சுழி என்றது அந்த இடத்தில் எரிந்தது அப்படின்னு சொல்லிட்டு அது கூட அங்கே கூட அதனுடைய எடுத்துக்காட்டு சொல்கிறாங்க. அப்படி ஒவ்வொரு இடத்திலும் இவர்கள் காட்டிய பாதையில் இறைவன், ஆன்மா, பசு, பதி, பாசம் இந்த மூன்றை அடிப்படையாக வைத்து கொடுக்கிறார்கள். இன்னொன்று இந்த சைவ சமய குறவர்கள் கொடுக்கின்ற பாதை இருக்கிறது. இதிலே இரண்டு விதமாக நாம் பார்க்கிறோம். ஒன்று, முதலிலே சொன்னது போல பக்தி வயப்பட்டு இறைவனிடம் சரணாகதி அடைந்து இறைவனே கெதி என்று தன்னுடைய வாழ்க்கை முழுதையும் தன்னுடைய ஆன்மாவையும் இறைவனுடைய பாதத்தில் அர்ப்பணித்து விட்டு வாழ்க்கையை தொடங்கி நடத்துவது. இன்னொன்று, எல்லாவற்றிற்கும் ஆராய்ச்சி முகமாக காண்பது. எல்லாவற்றிற்கும் ஆராய்ச்சி முகமாக காண்பது. இப்பொழுது நமச்சிவாயே என்கின்ற மந்திரத்தை நாம் ஓதும் பொழுது நமச்சிவாயே என்றது வந்து நான் எல்லா மக்களும் ஓதலாம், எல்லாருக்கும் எல்லா ஒரு உதவியும் அல்லது எல்லா ஒரு அருளையும் அது கொடுக்கும். ஆனால் இதையே ஒரு அறிவு மூலமாக இறைவனை காணுகின்றவன் இது இந்த உடம்புல எங்கே இருக்குது, நமச்சிவாயன்னா அர்த்தம் என்ன, ஓம்னு மூலாதாரம் இருக்குன்னா நான் மண் இருக்குது, ஐம்பூதத்தை சொல்கிறது. மா அப்படின்றது வந்து நீராக இருக்கிறது, சி என்றது வந்து நெருப்பாக இருக்குது, வா என்றது காற்றாக இருக்குது, யா என்றது ஆகாயமாக இருக்குது. இதை வந்து அறிவுபூர்வமாக அவன் சிந்தித்து அவன் தியானம் பண்ணியோ அல்லது ஆறு ஆதாரத்தில் அதை தொடர்பு படுத்தி தியானம் பண்ணும்பொழுதோ அவன் வந்து அதை பிரார்த்திக்கிறான். அதில் கூட ஒரு ரகசியத்தை சொல்லியிருப்பார்கள். இந்த நமச்சிவாயிலே சின்றது மிகப்பெரிய ரகசியம் என்று சொல்லுவார்கள். குருமுகமாக அறிந்தோம் என்றால் அதற்கு மிகப்பெரிய விடையும் கிடைக்கும். ஒன்று இடத்தில் நாயோட்டு மந்திரம் நமனை எதிர்க்கும் மந்திரம்ட்டு திருமூலர் எழுதுவார். நாய் ஓட்டு மந்திரம்னா நாயோடைய மண்டை ஓட்டு மந்திரம் அல்ல. இந்த இடத்தில் சிவவாக்கியர் என்ன பண்ணுவார்னா, ஐந்தெழுத்தில் ஓரெழுத்தை அறிந்து கூற வல்லீரேல்னு எழுதுவார். அப்போ இதில் ஏதோ ஒரு உண்மை பொதிஞ்சிருக்குது. நமச்சிவாயம்ன்றது ஐந்தெழுத்து மந்திரம், அங்கே நாயோட்டு மந்திரம்னா சொல்கிறாரு. இங்கே ஐந்தெழுத்தில் ஓரெழுத்தை அறிந்து கூற வல்லீரேல் என்று சொல்லுகிறார்கள். இந்த இரண்டிற்கும் தொடர்பு படுத்தி பார்க்கும்பொழுது இரண்டிற்கும் சம தொடர்பு, இரண்டுத்துக்கும் மேட்ச் ஆகிற ஒரே ஒரு எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா அங்கே நெருப்பாக தான் இருக்கும், சீயாக தான் இருக்கும்.
நாயோட்டு மந்திரம்னா நாயை விரட்டுகின்ற மந்திரம், சீ போ அப்படின்னு விரட்டுகின்ற மந்திரம். நாயை தத்துறோம்ல, அதனால்தான் பூடகமாக ஒரு சில விஷயங்களை சித்தர்கள் நமக்கு கொடுத்திருப்பார்கள், நேரடியாக சொல்ல மாட்டார்கள். இதில் ஐந்தெழுத்தில் ஓரெழுத்தை அறிந்து கூற வல்லீரில். இந்த இரண்டையும் தொடர்பு படுத்தும் பொழுது இது ஒன்று தான் மேட்ச் ஆகுது. இன்னொன்று இரண்டுமே எல்லாமே அகாரத்தை வெளிப்பட கொடுத்து இருக்கும். நா மா சி வாயான்றதுல மீதி எல்லாம் சியை தவிர மீதி எல்லாம் அகாரமாக இருக்கும், இது மட்டும் இகாரமாக இருக்கும். இது guru மூலமாக நாம் அறியும் பொழுது இதனுடைய ரகசியங்களை நாம் உள்முகமாக அறிந்து கொள்ளலாம். அப்படி ஒவ்வொரு இடத்திலும் மனிதர்கள் வாழ்வதற்கு தேவையான வாழ்க்கை முறையை இந்த நால்வர் பெருமக்கள் எல்லாம் நமக்கு கொடுத்த பொழுது நமக்கு ஒரு கேள்வி தோன்றிட்டு, பன்னிரு திருமுறை நாம் வழிபாட்டு நூலாக வைத்துக் கொள்கின்றோம், பெரிய புராணம் காட்டும் பாதையை நாம் பார்க்கின்றோம். கண்ணப்ப நாயனார் வரலாறை படிக்கும்பொழுது பக்தியின் பார்ப்பட்டு கடைசியில் அவர் தன்னுடைய நாடனையும் காடனையும் விட்டு அவர் மேலே ஏறும்பொழுது, படிக்கட்டில் ஏறும்பொழுது தன்னுடைய மலங்களையெல்லாம் அறுத்துவிட்டு படிக்கட்டில் ஏறும்பொழுது ஒவ்வொரு தத்துவத்தை கடந்தார் அப்படின்னு அவர் எழுதுகிறார். அப்போது பக்தியின் பார்ப்பட்டவர் அங்கே தத்துவத்தை கடந்து போகின்றார் எழுதுகிறார். இங்கே சிவஞான போதத்தில் 14வது சூத்திரம் ஆலயம் தொழுவதை பற்றி எழுதியிருக்கும். ஆனால் இது 14 13 சூத்திரமும் ஒவ்வொரு இடத்திலும் இறைவனை காணுவதற்குண்டான படிகளை எழுதியிருக்கும். அங்கே ஆலயம் தொழுவதை கொண்டு வந்து நிறுத்தியிருப்பார்கள். அப்போ இரண்டிற்கும் பெரிய வேறுபாடு என்பது இல்லை. இரண்டிற்கும் ஒரு எல்லை தான், ஒரு டெஸ்டினேஷன் தான். ஆனால் போகின்ற வழி ஒன்று கடினமாக இருக்கலாம், ஒன்று சுலபமாக இருக்கலாம். அதனால்தான் மார்க்கட சம்பந்தம் சொல்லும் பொழுது பூனை பக்தி குரங்கு பக்தி அப்படின்னு ரெண்டு சொல்லுவாங்க. மார்க்கட சம்பந்தம் சொல்லும்போது பூனை பக்தி குரங்கு பக்தினா தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தது பூனை பக்தின்னும், அறிந்து அறிந்து இறைவனை அடுத்தடுத்த நிலைக்கு ஏறுவது குரங்கு பக்தி அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா இது வந்து கெட்டியாக போய் தாயை பிடிச்சிக்கும், பூனைக்குட்டி பேசாமல் படுத்துட்டு இருக்கும், தாய் அது எங்கே வேணுமோ அங்கே எட்டு போய் விடும். அப்படி இவர்களெல்லாம் எழுதிய நூல்களில் நாம் எல்லாவற்றையும் வழிபடும் நூலாக இருக்கிறோம். ஒரு கேள்வி தோன்றுகிறது, என்ன என்றால், நாம் இப்பொழுதும் நாம் நிறைய கவிஞர்களை பார்க்கின்றோம். நிறைய பேர் நிறைய பாடல்கள் பக்தி பணுவல்களை இசைக்கின்றார்கள்.
நாம் அதை கேட்டு படித்து அதில் உள்ள ரகசியங்களை தெரிந்து கொள்கின்றோம். ஏன் மாசில் வீணையும் மாலை மதியம் வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் அப்படின்ற ஒரு வரியை இந்த காலத்து கவிஞர்கள் எழுத முடியுமா முடியாதானால் முடியும். அவர்களால் யாப்பை முழுமையாக படித்தவர்கள், தமிழை முழுமையாக படித்தவர்கள் அதை எழுத முடியும். ஆனால் அதை ஏன் நாம் வழிபடு நூலாக நாம் வைத்துக் கொள்ளவில்லை? ஏன் வழிபடுவது இல்லை அந்த நூலை? அவர்கள் முயற்சிக்கிறார்கள், இறைவனை அடைய முயற்சிக்கிறார்கள். அந்த பிறவி அவர்களுக்கு எப்பொழுது கிட்டுமோ அதை ஏங்கி எழுதுகிறார்கள். அது குறைவு கிடையாது, அது நிறைவு, நிறைந்த இறைவன் அருள். இல்லைன்னா அதை எழுத முடியாது. ஒரு இறைவன் மேலே ஒரு பக்தி படங்கள் எழுதும் பொழுது எழுத முடியும் அப்படின்னா அது நிறைந்த இறைவன் அருள். அந்த அருள் வந்து கிட்டி கிட்டி ஒவ்வொரு பிறவியாக ஒவ்வொரு பிறவியாக ஏறி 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 போகிறதுக்கு காலம் எடுக்கும். ஆனால் அவர்கள் அதற்கு முயற்சிக்கிறார்கள், அதை நான் குறை சொல்லவில்லை. ஆனால் அதை நாம் ஏன் வழிபடு நூலாக நாம் எடுத்துக்கொள்ள மாட்டேன்றோம்? இல்லை, எடுத்துக்கிறதுக்கு நம்ம மனது சம்மதிக்க மாட்டேன்றது, சம்மதிக்கவில்லை. இப்படி நாம் ஒரு ஆராய்ச்சியை பண்ணோம் என்றால் இதற்கும் சைவ சமய நெறியில் ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள். வாக்கு என்ற ஒன்று இருக்குது. பாடல் எழுதுறதுன்னா வாக்கு தானே, வாக்கு அப்படின்றது இருக்குது. இந்த வாக்கு எங்கே தொடங்கி எப்படி வந்து எப்படி நிறைவு பெறும், எப்படி உள்ளடங்கும் அப்படின்ற ஒரு ரகசியத்தை சொல்லுகிறார்கள். ஒரு வாக்கு நமக்கு வரும்பொழுது அந்த வாக்கு மூல வாக்காக இருக்குமா முதலில். அந்த மூல வாக்கு மேலே வந்து அது என்ன வாக்காக வெளியில் வரப்போகிறது என்பதை மத்தியம வாக்காக நிற்குமாம். இந்த மத்தியம வாக்கு மேலே வந்து நாம் என்ன சொல்லப்போகிறோம் அப்படின்றதை நினைக்கிற இடத்தில் வந்து வைகறை வாக்காக நிற்கும் என்று சொல்லுகிறார்கள்.